மயிலாடுதுறை அருகே தேரழுந்தூரில் தெருநாய் கடித்து எட்டு பேர் காயமடைந்ததாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மூதாட்டி ஒருவர் படுகாயங்களுடன் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா தொழுதாலங்குடி ஊராட்சி தேரழுந்தூர் பிடாரியம்மன் கோவில் தெருவில் உறவினர் தமயந்தி என்பவருடன் வசித்து வருபவர் மூதாட்டி வசந்தா. இவர் இன்று காலை வெற்றிலை பாக்கு வாங்குவதற்காக கடைக்கு சென்றுள்ளார். கோவிந்தராஜ பெருமாள் கோவில் அருகே சென்றபோது அங்கு சுற்றி கொண்டிருந்த தெருநாய் மூதாட்டி வசந்தியை விரட்டி விரட்டி கடித்தது. இரண்டு கைகள் மற்றும் காலில் நான்கு இடங்களில் நாய் கடித்ததில் படுகாயமடைந்த மூதாட்டி தேரழுந்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் அனுமதிக்கப்பட்டு மேல் சிகிச்சைக்காக மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் அதே நாய் கடித்ததில் லக்ஷ்மி, செல்வம், அர்ஜுனன் ஆகியோர் காயமடைந்து தேரழுந்தூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சிகிச்சை பெற்று சென்றனர். இன்று மட்டும் தெருநாய் எட்டு பேரை கடித்துள்ளதாகவும் கால்நடைகளையும் கடித்துள்ளதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுவரை வெறி கொண்டு திரியும் நாயை பிடிக்கவில்லை என்றும் உடனடியாக பொதுமக்களை தாக்கி கடித்து காயப்படுத்தி வரும் நாயை பிடிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.